நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஎல்பி ஜோதிடம் மூலமா பொதுமக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்தவர், 10 வருட கால ஜோதிடத்துறையில் அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு simmamranganathan சாரை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் பெண்களுக்கான பயனுள்ள பதிவு இன்னைக்கு நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பயனுள்ள கேள்வி ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமையல் அறையில் வைக்கக்கூடாத பொருட்கள்னு ஏதாவது இருக்கா? அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
நிறைய இருக்குது, பார்ப்போம். சமையல் ரூமை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகச்ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் என்னக்கூடிய அற்புத முறையை கொடுத்த ஒரு நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சித்தர். அவரை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவர்களுடன் நமக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இந்த ஒரு விஷயத்தில் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். சார் கூட நிறைய ஜோதிட விஷயங்களை நம்ம பேசிகிட்டே தான் இருப்போம். அப்படி ஒரு முறை எங்கள் பொதுவுடைமூர்த்தி ஐயா கூட ஒரு கோயிலுக்கு நாங்கள் எல்லாம் எங்களுடன் ஒரு 10 டீச்சர்ஸ், அவருக்கு முக்கியமான ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க, சிஷ்யர்களை 10 பேர், அந்த 10 பேரை கூட்டிகிட்டு ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். அவர் கூட அந்த கோயில் அது ஒரு முருகன் கோயில். அந்த முருகன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் எல்லோரும் உட்கார்ந்து அவர் கூட பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த கோவிலில் ஒரு வயதான பாட்டி சாமியை சுற்றிட்டே இருக்குது. சுற்றுது, திரும்பி வந்து நிற்குது, திருப்பியும் போய் சுற்றுது, கண்ணீர் விடுது, இப்படியே பண்ணிகிட்ருக்கு. எங்கள் சார் எங்கள் கூட பேசிகிட்டே இருந்தவர் திடீர்னு அந்த அம்மாவே பார்த்துட்ருக்காரு. யாரையா பார்க்குறாரு இவர் அப்படின்னு நாங்கள் பார்த்தா அந்த அம்மாவே பார்த்துட்ருக்காரு. திருப்பி அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு 12 20 சுற்று சுற்றிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து இப்படி நின்றுருக்கிறப்ப சார் வந்து அந்த அம்மாவை கூப்பிட்டீங்க, வாம்மா என்ன உன் பேரன் படிக்கலன்னு உனக்கு கவலையான்னு கேட்குறாரு. நாங்கள்லாம் இங்கே பேசிகிட்டு இருக்கோம், அந்த அம்மா மைண்டில் என்ன போயிட்டுருக்குன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? இவர் வந்து அப்படி கேப்சர் பண்ணி உன் பேரன் சரியாக படிக்கிறது இல்லை, இப்போ +2 வந்துட்டான், இப்படியாவது படித்து பாஸ் பண்ணிடணும்னு வருத்தப்பட்டு சாமியை சுற்றிட்டு இருக்கியான்னு கேட்குறாரு. எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. அந்த அம்மா இவ யாருன்னு இவருக்கு தெரியாது, இவர் யாருன்னு அந்த அம்மாவுக்கும் தெரியாது. ஆமாம் சாமி, என் பேரன் படிக்கவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு அந்த அம்மா அப்படி திருப்பியும் அழுது புலம்புது. திடீர்னு சார் என்ன பண்ணார், அங்கே இருக்கிற ஒரு கல் எடுத்து, இந்தாம்மா இந்த கல்லை கொண்டு போய் வச்சு சாமி கும்பிடுவோம், பேரன் படிச்சிருவான் அப்படிங்கிறார். நம்பினா நம்புங்க, இது நடந்த விஷயம். அந்த அம்மா அந்த நம்பிக்கையோடு அந்த கல்லை வாங்கி கொண்டு போய் அந்த பேரனுக்கு கொடுத்து, இதை வச்சு கும்பிடு சாமி, நீ பாஸ் பண்ணிடுவேன்னு. அடுத்த வருடம் சாரை தொடர்பு கொண்டு அந்த பையன் வந்து நல்லபடியாக கல்வி கற்று அந்த கல்வியில் தேர்ச்சி பெற்றான் அப்படின்னு சொன்னாங்க. அவர் தொட்டு கொடுத்த கல் கூட ஒருவருக்கு கல்வியை கொடுக்கக்கூடியதாக இருந்தது அப்படிங்கிறது இங்கே நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்படி ஒரு நல்ல ஒரு வாக்கு யோகி அப்படின்னு அவரை சொல்கிறோம்.
ஆக்சுவலாக இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சித்தர் மாதிரி தான் எங்களோட குருநாதர். அப்பேற்பட்ட எங்கள் குருநாதரை வணங்கி நம்ம இன்றைய நிகழ்வுக்கு போவோம். நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் சமையல் அறையில் என்னெல்லாம் வச்சுக்கலான்னு முதல் பார்க்கணும், எதை வச்சுக்க கூடாதுன்னு ரெண்டு விஷயங்கள். இதை வச்சா நல்லது, இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடாது, இருந்தால் எதிர்மறையான விஷயங்களை கொடுத்துரும். எதிர்மறை ஆற்றல்களெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம்னா சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு அதுக்கு தான் சொன்னாங்க. அப்போ அந்த சோறு இருக்கக்கூடிய இடத்தை, சமையல் ரூமை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. குப்பையும் எச்சலுமா அப்படி போட்டு வைக்கவே கூடாது. அந்த சமையல் ரூம் அன்னபூரணியும் மகாலட்சுமியும் வாசம் செய்யக்கூடிய இடம். எப்படி வச்சுக்கணும்? நமக்கு ஆதாரமே வீட்டில் பெட்ரூம் இருக்கலாம், ஹால் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். சோறு இல்லைன்னா அப்போ சோறு சமைக்கக்கூடிய இடத்த அவ்வளவு நல்லா பார்த்துக்கணும்னு வாஸ்து சாஸ்திரமில்ல நம்ம எல்லா சாஸ்திரமுமே சொல்லுது. சமையலறை மகாலட்சுமி, அக்னி தேவன். அக்னி தேவன் அங்கே தான் இருக்கார். அக்னி இல்லாமல் நீங்கள் வந்து சமைச்சிட முடியுமா? மகாலட்சுமி தான் எல்லா தானியங்களும். ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு தேவதைகள்ங்க. நம்ம ஏதோ விளையாட்டாக இருக்கோம். ஒரு காய்கறிக்குள்ளே எத்தனை ரூபங்கள் இருக்குன்னு ஹரிகதாமிருத சாரம்னு ஒரு கிரந்தம் இருக்குது. அதில் ஒவ்வொரு பருக்கையில், ஒவ்வொரு காயில், ஒரு ஒரு பருப்பில் பகவான் எவ்வளவு ரூபத்தில் இருக்காங்கிறத அந்த கிரந்தம் விளக்கும். அன்னபூர்ணியும் மகாலட்சுமியும் அக்னி தேவனும் நிறைந்து இருக்கக்கூடிய இடம் சமையல் ரூம். சமையல் ரூம் நல்லா இருந்துட்டா வீடே நல்லா இருக்குங்க. என்ன சமைச்சிருக்க அப்படின்னு ஒரு திட்டு திட்டுனா எப்படி இருக்கும்? சூப்பர்மா, இன்னைக்கு வச்ச மாதிரி ரசம் என்றைக்குமே சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கணும். அதை சூப்பர்மாவாக இருக்கலாம், சூப்பர் அப்பாவாகவும் இருக்கலாம். ரெண்டு பேருமே இன்றைக்கி சமைக்கிறாங்க இல்லையா? அதனால் சூப்பர்ப்பா, இன்னைக்கு எவ்வளோ அழகாக சமைச்சிருக்கேன்னு மனைவி புருஷனை சொன்னாலும் சரி, ரொம்ப நல்லா சமைச்சிருக்கேன்னு மனைவியை புருஷன் பாராட்டினாலுமே அந்த மகிழ்ச்சி இருக்குது பாருங்கள். அந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதே சமையல் ரூம். அப்போ சமையல் அறை, அந்த இடத்துல 4 பொருட்களை வைப்பதை தவிர்த்துடுங்க. இந்த 4 பொருட்களை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. துடைப்போம், நம்ம கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் துடைப்பம் அங்கே தான் இருக்கும். சரிங்களா? எங்கெங்கெல்லாம் வைக்கக்கூடாது துடைப்பத்தை? வீட்டோட பூஜை அறைன்னு சாமி வச்சுருப்பீங்க பாருங்க ஒரு இடத்துல, அந்த சாமி கீழே துடைப்பம் இருக்கக்கூடாது, சமையல் ரூமில் இருக்கக்கூடாது, வீட்டு வாசலில் துடைப்பம் இருக்கக்கூடாது, நில வாசலில் வைக்கக்கூடாது. அடுத்தது சமையல் ரூமில் இருக்கக்கூடாத பொருள் உடைந்த கண்ணாடி. உடைந்த கண்ணாடி, உடைந்த கண்ணாடி பொருட்களை வச்சுக்கூடாது. இந்த மூக்கு போனது, காது போனதுன்னு எல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்னு சேர்த்து வச்சுட்ருப்போம் பாருங்க. அது உடஞ்சிருச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிடுங்க. துருப்பிடித்த இரும்பு பொருட்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த காலத்தில் வாங்கின வானிலை ஜோதி எங்கள் அம்மா காலத்தில் இருந்ததுன்னு வச்சுட்ருப்போம். துருப்பிடிச்ச பொருள் அதை வச்சுக்கக்கூடாது. குப்பை தொட்டி, குப்பை தொட்டி வைக்கலாம். குப்பை போடுற வரைக்கும் தான் அங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் அதை வெளியே வந்துடணும். குப்பை தொட்டியும் சமையல் ரூமில் இருக்கக்கூடாது.
இரும்பு பாத்திரங்கள், அருவாமனை இதெல்லாம் அங்கே தான் இன்றைக்கி வச்சுக்கிறோம். கடாய் இதெல்லாம் நான்ஸ்டிக், இன்றைக்கி நான்ஸ்டிக்காக மாறிட்டோம். இதெல்லாம் வந்து ஓட்டையாகி துரு பிடிச்சி உபயோகம் இல்லாமல் இருந்ததுன்னா அதையெல்லாம் தயவு செய்து புறக்கணிச்சிடுங்க. இல்லைன்னா அதை சுத்தப்படுத்தி எண்ணெய் தடவியாத அந்த இரும்பு பொருட்களை வச்சுக்கணும். இல்லைன்னா அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா இரும்பு வந்து எதிர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியது. நம்ம அந்த காலத்தில் ஏன் இரும்பில் சமைச்சாங்கன்னா அது மூலியமாக இரும்பு சத்து நமக்கு கிடச்சிட்டு இருந்தது. இன்றைக்கி நம்ம நான்ஸ்டிக்கு போயிட்டோம். நம்ம சத்து இழந்த உணவை தான் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். சத்தான உணவு சாப்பிட்டதெல்லாம் நமக்கு முன் பரம்பரை தான், நம்மெல்லாம் இல்லை. அப்போது எதிர்மறை ஆற்றலை இந்த இரும்பு இதெல்லாம் கொடுத்துரும். அதனால் அதை வச்சுக்கிறதா இருந்தால் அதை சுத்தப்படுத்தியாவது வச்சுக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவையாக அதை சுத்தப்படுத்தும். எந்த அறையிலையுமே துருப்பிடித்த விஷயங்கள் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. துருப்பிடிச்சதுன்னா நமக்கும் துருப்பிடிச்சிடும். உடைந்த கண்ணாடி பொருட்களை வச்சுக்கூடாது. கட்டாயமாக பூஜை அறை, சமையல் அறையில் வச்சுக்கவே கூடாது. கடிகாரம் ஓடாமல் இருக்கக்கூடிய கடிகாரம் வீட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா கடிகாரம் நீங்கள் ஏதோ டைம் காட்டுறதுன்னு நினச்சிருக்கீங்க. கால தேவன் அது, கால கண்ணாடி தான் கடிகாரம். அது நின்று போச்சுன்னா உங்களுடைய ஓட்டமும் தடைப்படும். சண்டை சச்சரவுக்கு ஆளாகும். கடிகாரம் வீட்டில் நின்று போச்சுன்னா சண்டை சச்சரவு வந்துடும், குறையவே இருக்காது. பழைய உடைந்த பாத்திரம், காது போனது, ஓட்டை விழுந்தது, இதெல்லாம் பார்த்து பார்த்து வச்சுட்ருப்போம். அதையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டுட்டீங்கன்னாவே உங்களோட வறுமை ஒழிஞ்சிடுங்க. உங்களுக்கு வறுமை காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஆட்டுக்கல், அம்மிக்கல், உரல் போன்றவற்றை வடக்கு பகுதியில் வைக்கக்கூடாது. வடக்கில் நமக்கு சௌரியம்னு சொல்லிட்டு இடது பக்கமாக வச்சுருப்போம். வடக்கு பகுதியில் வைக்காமல் அதெல்லாம் தெற்கு பகுதியிலையோ தென்மேற்குலேயோ அது வெயிட்டான விஷயங்களை சமையல் ரூம்லேயும் வைங்க. ஈரமான துணியை தொடச்சி விட்டுட்டு அப்படியே சமையல் ரூமில் ராத்திரி போட்டுட்டு வந்துடுவோம். போடவே கூடாதுன்னு சொல்லுது சாஸ்திரம். வடக்கு பகுதியில் இந்த உரல், அம்மிக்கல்லெல்லாம் வச்சிங்கன்னா நிம்மதி கெட்டு போயிடும். ஏன்னா இன்றைக்கி ஒரு சாஸ்திரத்துக்கோசரமாவது வச்சுக்கிறோம். மிக்சி கிரைண்டருக்கு மாறிட்டாலுமே சாஸ்திரத்துக்கோசரம் வச்சுக்கிறோம். அதை வடக்கில் வைக்காதீங்க. ஈரமான துணிகளை இரவு நேரத்தில் போட்டு வைக்கக்கூடாது. எங்கே? சமையல் ரூமில். எச்சல் பாத்திரம் இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. வேலைக்கு போகிறவங்களுக்கு ராத்திரி கழுவு முடிகிறது இல்லைன்னு அப்படி போட்டு வந்துட்டீங்கன்னா தரித்திரம் அது. பாத்திரத்தை கழுவிட்டு தான் தூங்கவே போகணும். பாத்திரம் கழுவாமல் தூங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் தாங்க சனாதனம்னா என்னங்க? வழி வழியாக ஒழுங்கான சிஸ்டமேட்டிக்கான வாழ்க்கை, இதுதான் சனாதனம். உறங்க போகும்போது இதையெல்லாம் பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா நிம்மதிக்கு குறைவில்லாத வாழ்க்கையை உங்களுக்கு தரும். சரிங்களா? அதுக்கு தான் சமையல் ரூமில் இது எல்லாம் இருக்கக்கூடாது. சமையல் ரூமை இப்படி பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவே இல்லை. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா சமையல் அறையில வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்னன்னு சொன்னீங்க. அதே மாதிரி துடப்பம் வந்து சமையல் அறையிலும் வைக்கக்கூடாது, வேற எந்தெந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்றதையும் தெளிவுபடுத்துனீங்க. ரொம்ப அருமையான ஒரு விளக்கமா இருந்தது. நன்றிகள். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.